பிப்ரவரி 26 புதன்கிழமை. விலகுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:22. பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் நம் உள்ளத்திலே உறுதியான தீர்மானமும் அர்ப்பணமும் தேவை. விலக வேண்டுமென்று வேதம் சொல்லும்போது விலக வேண்டியவைகளை விட்டு திட்டமாய் விலக வேண்டும். உலக சிநேகிதங்களை விட்டு அசுத்தமான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டு வருகிற அனைத்தையும் விட்டு விலக வேண்டியது அவசியம். சிறு சிறு பாவங்கள் தானே என்று எண்ணி அதற்குள் பிரவேசிப்பீர்களானால் பிற்பாடு அதிலே சிக்குண்டு பிடிபட்டுக் கொள்வீர்கள். நாளடைவில் அதற்கு அடிமையாகி தவிக்க வேண்டிய சூழ்நிலைக்குள் வருவீர்கள். பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறதல்லவா? ஒரு சிகரெட்டு தானே என்று ஆரம்பித்து பின்பு புகை பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். நண்பர்களையும் அதிகாரிகளையும் பிரியப்படுத்துவதற்காக கொஞ்சம் மதுபானம் தானே என்று அருந்தி பின் அதிலேயே சிக்கிக் கொள்கிறார்கள். தீயதை பழகுவது எளிது, விட்டு விலகுவது மிக கடினம். ஒரு முறை வெள்ளம் வந்தபோது வழியிலிருந்த மரம், செடி, கொடிகளையெல்லாம் அடித்து கொண்டு வந்தது. அவற்றுடன் சேர்ந்து ஒரு கருத்த கம்பளி மிதந்து வருகிறதை ஒருவன் கண்டான். அதை சொந்தமாக்கிக் கொள்ள எண்ணி வேகமாக நீந்திச் சென்று ஆவலுடன் அதை பிடித்த போதுதான் அது ஒரு கரடி என்பதை அறிந்தான். அது அவனை இறுக பிடித்துக் கொண்டது. ஐயோ, காப்பாற்றுங்கள் என்று அலறினான். கிராம மக்கள் அவனுக்கு பதில் கொடுத்து அதை விட்டுவிட்டு வந்துவிடு என்றார்கள். அதற்கு அவன் சொன்னான், முதலில் நான் அதை பிடித்தேன், இப்பொழுது அது என்னை பிடித்துக் கொண்டது, விட்டுவிட விரும்புகிறேன், முடியவில்லையே என்றான். பாவ பழக்க வழக்கங்களும் அப்படித்தான். இந்த உலகத்தில் மனிதர்கள் பல ஆசை இச்சைகளை நோக்கி ஓடுகிறார்கள். சந்தோஷம் தரும், சமாதானம் தரும் என்று எண்ணி பொல்லாங்கான காரியங்களில் சிக்கிக் கொள்கிறார்கள். கானல் நீரை தேடி விடாமல் ஓடி தாகத்தால் வறண்டு மடியும் மானைப் போல மனிதர்களும் பாவ இச்சைகளை தேடிப்போய் பிடித்து பின் அதிலேயே விழுந்து எழும்ப முடியாதபடி தவிக்கிறார்கள். சாத்தானும் அவர்களை பயன்படுத்திக் கொள்கிறான். பாவ பழக்கங்களை முளையிலேயே கிள்ளி எறியுங்கள். பரிசுத்த வாழ்க்கைக்கு பூர்ணமாய் ஒப்பு கொடுத்து கிறிஸ்துவை விடாமல் பற்றிக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் கால் சறுக்கும் போதெல்லாம் அவருடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்ளும். அவர் வழுவாதபடி உங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறாரே. விஷச்செடிகள் எத்தனை பசுமையாய் காணப்பட்டாலும் நாம் அவைகளை நம்முடைய உணவாக்கிக் கொள்வதில்லை. ஐந்தறிவுள்ள பிராணிகள் கூட அவைகளை அடையாளம் கண்டு விலகி விடுகின்றன.
அதுபோலவே ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றையும் விட்டு விலகுங்கள். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள். நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாயிருக்கிறதே. உன்னத பாட்டு 2:15.